Courtallam main அருவியில் தற்போது நீர்வரத்து சீராக இருப்பதால் 3 நாட்களுக்கு பிறகு சுற்றுலா பயணிகள் குளிக்க அனுமதிக்கப்படுகின்றனர். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பெய்த கனமழை காரணமாக மெயின் அருவியில் கடந்த 3 நாட்களாக கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதனால் பாதுகாப்பு கருதி சுற்றுலா பயணிகள் அனுமதிக்கப்படவில்லை. தற்போது தண்ணீர் வரத்து குறைந்து நீர்வரத்து சீராக இருக்கிறது. இதனால் சுற்றுலா பயணிகள் அருவியில் ஆனந்தமாய் நீராடி செல்கின்றனர். இதேபோல் ஐந்தருவி, புலியருவி, சிற்றருவி, பழைய குற்றாலம் உள்ளிட்ட அருவிகளிலும் தண்ணீர் வரத்து சீராக உள்ளதால் அங்கும் சுற்றுலா பயணிகளுக்கு அனுமதி வழங்கப்படுகிறது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.